அவன் போகல தெரியல.
வாங்க அண்ணாத்த, ரெண்டு பேரை விட்டுருங்க. அங்கே கேமராமேன் அண்ணா காணா. 1 2 3 4 5 6 7
5, 6, 7, 8, 9, 10,
அவங்க தாய்மார்கள்
நல்லா உட்காந்துருக்கீங்க. அடுத்த ஆள்.
11. மாமா எனக்கு இப்பதாம்மா சுருக்கு சுருன்னு குத்துது மாமா.
ஆ, எதுக்குப்பா குத்துது? வாய்வா இருக்கும்.
இல்ல மாமா, நீங்க சொன்னீங்களே ஆண்கள் வர்க்கம் போகாதுன்னு சொன்னீங்களே, இங்க பாருங்க பெண்கள் வர்க்கம் தான் இருக்கு.
ஆ, போயிருச்சப்பா, நம்மளை குத்திட்டாங்களே.
இன்னைக்குதான்
ஏ, இதை சொல்ல சொன்னேன் உடனே.
யாபப்படுத்தணும் இல்லையா?
சரி, போது போதுன்னு போறீங்களே, எங்கே போறீங்க?
போய்கொண்டு இருக்கவர்கள் போய்கொண்டே போவார்கள்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவங்களும் கிளம்பிடுவாங்க.
ஆனால் நான் வருகின்ற போது போகுது பாரதி வேகமா தாவி தாவி குதித்து குதித்து ஒரு சொட்டவாள குட்டிமான் நான் பார்த்தேன்.
ம், மான் எங்கே பார்த்தீங்க?
அங்க பார்த்தேன்,
அங்கே பார்த்தா இல்லை, எதுக்கு இங்கே வந்தீங்க?
இங்க வந்திருக்கு.
இங்கே மான் இங்கே வரல, வந்திருக்கு.
ஏங்க சும்மா இருங்க, நீங்க பார்க்கலங்க.
நீங்கள் சொல்லலாமா? முத பொய் சொல்லாதீங்க. முத அடுத்தவங்க இடத்துக்குள்ள அத்துமீறி நுழையிறது முத தப்பான விஷயம்.
அட ஏங்க, நான் உண்மைத்தானே சொல்றேன். பொய் சொல்லக்கூடிய மூஞ்சி வந்து அகத்தின் அழக முகத்துல பார்க்கலாமா?
முகத்தை பார்த்தேன்னு தெரிஞ்சு வச்சு நீங்கள் நிறைய தவக்கால ஓடுது, பெருச்சாலி ஓடுதுன்னு இதெல்லாம் நான் கேட்கல.
ஓடும் தவக்கலை ஓடுகின்றது. உள்ள தவக்கலை தான் ஓடுது.
நான் என்ன சொல்கிறேன், மான் இங்கே வரலன்னு சொல்லிட்டேன்.
மான் வந்திருக்கு, நான் சொல்றேன்.
வந்திருக்கு, நீங்கள் எப்படி சொல்லலாம்?
பார்த்தல, நான் மானை பார்த்தேன்.
இடத்துக்குரியவன் நானு. அட யாருங்க இவரு? மானை பார்த்தது உண்மைதான், ஆனால் மான் இங்கே வரல.
ஆமையா, இடம் ஓடமா இருந்தா ஏன் அந்நிய ஆடவர் வந்து அடுத்த இடத்துக்கு வரக்கூடாதா?
ஆமா, வரப்படாதுல.
மடியில, அதாவது வழியில கிடந்தா எடு, உடையவர் கேட்டா வழியில கிடக்கும். இப்ப வழி யார் வழி?
எங்க வழி?
உங்க வழி.
அவ சரி சரி
உங்க வழியில கிடக்கு ஒரு ஜீவன், ஒரு பொருள் கிடக்கு. இது அப்படியே போட்டா மண்ணோட மண்ணா மடிஞ்சு இத்து போயிடும்.
சரி,
எடுக்கணும். தமிழகத்தின் மரபு என்ன?
என்னது?
எடுத்துடணும். எடுத்து பார்த்து எடுத்து ஜீவனா இருந்தாலும் பொருளா இருந்தாலும் இந்த பொருளுக்கு உடைமைப்பட்டவர், இந்த ஜீவனுக்கு உரியவர் யார் வந்து கேட்கிறாங்களோ கண்டிப்பா கொடுக்கணும்.
ம், I am sorry, கோச்சுக்காதீங்க.
ஐயாம் சாரியா?
ஒரு வார்த்தை சொல்லவா?
என்னங்க?
ஒருத்தன் பள்ளம் வெட்டிக்கிட்டு இருக்கான்.
சரி
பல்ல வெட்டிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவனுக்கு ஒரு புதையல் கிடச்சிருது.
பாரு,
புதையல் கிடைக்கும் போது அந்த புதையலை அடுத்த ஆள்கிட்ட கொடுப்பானா, அவன் வச்சுக்குவானா?
பல்ல வெட்டினாத்தே என்ன, கண்ணு வலிச்சாத்தே என்ன, வாய் வலிச்சாத்தே என்ன, கிடக்கிறது புதையல்.
கிடைச்சிருச்சுல.
புதையல்லுமே எடுத்தா யார் வச்சுக்கிறணும் யார்கிட்ட கொடுக்கணும்ன்ற கணக்கு இருக்கு.
ரெண்டாவது, புதையல் மண்ணு கீழே இருக்கிற புதையல் பூரா அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்.
அதைத்தான் சொல்ல வர்றேன். இப்ப பூமிக்கு கீழே இருந்துட்டா கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துடும்.
சரிங்களா? ஆ, பூமிக்கு மேலே இருந்தாலும் சரி, பூமிக்கு கீழே இருந்தாலும் சரி, பணம் கொஞ்சம் நிறையா இருக்குது.
சரி, ம் ம்
ரோட்டில் நடந்து போகிறோம், பணக்கட்டு நிறையா இருக்குது. பணக்கட்டு நிறையா இருந்துச்சுன்னா எடுத்து நீங்கள் வச்சுக்குவீங்களா, அரசாங்கத்தில் கொடுப்பீங்களா?
எடுப்போம். எடுத்து நம்ம வச்சுக்கிருவோம். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வைப்போம்.
ஆ
அந்த பணத்துக்கு சொந்தமானவர் வந்து தகுதியோட கேட்டார்னா கொடுக்கத்தான் நடக்கும்.
ஆ, அவர் வரலப்பா, வரல.
கண்டிப்பா கொடுக்கணும்.
வரலைன்னா கொண்டு போய் சேர்த்துறனா.
அரசாங்கத்திட்ட.
ஆமா,
அந்த மாதிரி எங்கே இதை சேர்க்கணுமோ நாங்கள் சேர்த்துக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க.
இது வந்து உங்க இடம்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம்,
என்ன அத்தாட்சி வச்சிருக்கீங்க உங்க இடம்ன்றது?
அத்தாச்சி நாங்கள் வச்சுருக்கோம்.
நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
அத்தாச்சி வச்சுருக்கோம்.
என்ன வச்சிருக்கீங்க?
அத்தாச்சி வச்சுருக்கோங்கிறோம்ல.
அத்தாட்சி ஆரியா வச்சிருக்கா?
அண்ணன் வச்சுருந்தாரு, நான் இப்போ வச்சுருக்கேன்.
நீ வச்சிருக்கியா?
அதுக்கு முன்னால் எங்கள் அண்ணன் வச்சுருந்தார்.
அத்தாட்சி அண்ணன் வச்சிருக்காரா?
ஆமாம்,
ஏய், ஆதாரத்தை கேட்கிறேன்யா.
அதைத்தான் சொல்ல வந்து எங்கள் அண்ணன்ட்ட முதல் இருந்துச்சு, இதை எங்கிட்ட இப்போ ஒப்படைச்சிட்டாரு, மாற்றிட்டாரு.
சரி, இப்போ உங்க அண்ணன் உனக்கு மாத்திருக்காரா? மாத்தலாம். ஏன்னா ஒரு ஆதாரமான ஒரு ஆதாரம் இருந்தா, ஒரு ஆதாரமான பட்டா பத்திரம் இருந்தா, ஒருவருக்கு சொந்தமானதா இருந்தா இன்னொருவருக்கு மாத்துறதுனால தவறு இல்லை.
தப்பு கிடையாது. இப்போ வெள்ளிமலையிலேருந்து வந்தாங்கிறீங்களே, உங்கள் அப்பா பேர், அம்மா பேர், உங்கள் பேர்?
நீ மாத்திருக்க. ஆமா, பரம வேடன். எங்க அம்மா பார்வதி. கந்த.
மாப்பிள்ள, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
என்ன மாப்பிள்ளை என்றார் இவரு?
ஆமாம், பாவம் எவ்வளோ நேரம் தான் நம்ம மூஞ்சியை பார்த்துக்கிட்டு அவங்களும் உட்காந்துருப்பாங்க.
சரி
அதனால் விரட்டுற மாதிரி விரட்டுங்க. அதுங்களா சொன்ன உடனே வந்துருச்சு வருங்க கரண்டு. விரட்டுற மாதிரி விரட்டுங்க.
சரி,
அடுத்த காவல் என்னன்னு பார்ப்போம்.
அப்படியா? ஆனால் உள்ளே சென்றால் பெண்கள் சப்தம் கேட்கின்றது. இந்த பெண்களை போய் நான் போய் பார்க்க வேண்டும் என்றால் விரைவாக போய் பெண்ணை பார்க்க வேண்டும். போவார்
மச்சி, உங்கள்கிட்ட பிடிச்சதே நீங்க எந்த ரஜினி மாதிரி வருது, எந்த இருந்தாலும் டென்ஷனா இருக்க மாட்டேன்.
பழைய குரமான்களே, மான்வர காடிவாள் நீங்களே.
வளைவுற மான்களே ஒரு மான் பண்றாரீங்களே
பழைய குரமான்களே, ஒரு மான்வர காடிவாள் நீங்களே. சில பேந்தல் கை கணதப்பவே, பேந்தல் கையனதப்பவே.
எனக்கு தப்பிய கைகள் தப்பிய
வளைய குரமான்களே, மான்வர காணிரோ நீங்களே, நீங்களே, நீங்களே.
ஐயா மச்சான் மன்னாரு, அப்பா என்ன சொன்னாரு?
ஐயோ மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
யாரிப்பாடி வரவேற்பது குலப்பண்பாக போயிடுவாரே.
அழகான முறையில் ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பல்லவா? பெண்ணை பார்த்தால் இவளழகை எப்படி வர்ணிக்கிறார்? கண்ணே, ஏறாத மலை மேல
நீங்கெல்லாம் ஏறப்படாது.
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு, ஏறி உழுப்பட்டுமா?
ஆஹா
எசப்பாட்டு பாடட்டுமா? இளம்வாழ தண்டுகளா, எலுமிச்சங்கண்டுகளா, அடி மாந்தோப்பு கரை மேல மயிலுறங்கும் சின்னவளே, மயிலுறங்கும் சின்னவளே,
அப்புறம்
உன்னோடு ஏறு
நானும் ஏறி
நானும் ஏறி
உழப்பாட்டுமா
நானும் ஏறி
உழப்பாட்டுமா பாடும் குரல் கேட்கலையா,
என்ன இறங்குற?
காது கேட்கலையா? அது
பாடுங்குரல் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா.
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா,
நான் ஓடோடி வந்திருப்பேன், உன்னை கண்டு வந்திருப்பேன்.
நீ ஓடோடி வந்திருப்ப, நான் ஒன்னா மட்டும் கண்டிருப்பேன்.
வட்டப்பட்ட காரு வாழாவி கொண்ட காரு,
அடி வட்ட பொண்ணு காரி வளது கொண்ட காரு.
ஆடி பாடி வரவேற்பது அழகான வள்ளி மாதே, வள்ளி பெண்ணே, வள்ளி பெண்ணே.
ஆடி பாடி
ஐயோ
ஐயோ, உனக்கு கண்ணு தான் தெரியலையா?
ஐயோ தெரியல, லூசு பிள்ளையா அடியா, அவனை அடிக்கிறியா ரெண்டு அடியா?
வள்ளி கிடையாது, இது என் தங்கச்சி.
ஓன் தங்கச்சியா இதுதானே? அப்ப இதானே.
உங்க தங்கச்சி, என் தங்கச்சியை நான் கூப்பிடுறேன்.
அட
Hello hello
ஓப்பா.
ஓடியாப்பா ஓடியாப்பா.
hello
hello
hello.
Hello hello.
வாங்கம்மா.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து,
குழந்தைதடி தன்னாலே ஊரு புறுத்த மண் திரண்டு பறக்குதடி முன்னாலே பொடுத்தான தானா பொடு தனத்தந்தினா தன்ன தான தானா பொடு தனத்தந்தினா இந்த
குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குழுங்குதடி
குலுங்குதடி தன்னாலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மழையிலே, அங்கு விளக்கி வந்த சங்கு நாதம் முழங்குதடி மழையிலே,
ஹலோ ஹலோ
வெள்ளி மலை மான்கள் எல்லாம் குலுங்குதடி மலையிலே.
அங்கு விளக்கி வந்த சங்கு நாதம் முழங்குதடி மழையிலே.
மணக்குது பழம் மணக்குது பறவை தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை புணத்திலே.
கூடும் மனத்திலே
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் மனத்திலே.
தேன் இருக்குது திணை இருக்குது இந்த நந்தவனத்திலே
இந்த
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
குழந்தை தன்னாரே.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மழை நீளத்திலே. எங்க மேல் இருக்குது வெள்ளி இருக்குது வந்தியரின் முகத்திலே.
ஏ மயில் இருக்குது குயில் இருக்கு வெள்ளி மலை நிலத்திலே.
அங்கு மேல் இருக்குது வெள்ளி இருக்குது வஞ்சியரின் முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று கால உத்தர் சொல்லும் திறன் இருக்குது மனதிலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று கால உத்தர் சொல்லும் திறன் இருக்குது மனதிலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
தடி தன்னாலே தான தான.
அம்மா இன்னொரு 15 நிமிஷம் தான்.
அண்ணா அப்பா முடியலன்னு
வயிற்றுல பாலை வாத்திட்டேனா? அம்மா நம்ம இடத்திற்கு அமுல் பேபி மாதிரி ஒரு வேடு வந்திருக்காரா?
அண்ணா. அமல் பேபி இங்கே எதுக்கு வேடுவராக வந்தார்?
ஷெர்லாக்கு கேட்டு வந்திருக்கு.
சரலாக்குன்னா வீட்டுல இருந்துச்சுன்னா எடுத்து கொடுக்க வேண்டியதானே.
நானும் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
இந்த பழைய பழைய ஸ்டாக் எல்லாம் இருக்குல்ல, எடுத்து கொடுங்க.
அந்த சாக்கிழமா இது ஷெர்லாக்கு குழந்தைகள் சாப்பிட்றது.
அப்படியா?
ஆமாம், ஸ்டேஜ் 1.
சரி.
இந்த குழந்தை வந்து மான தேடி வந்திருக்கடா
மானல வரல போங்கன்னு சொல்ல வேண்டியதானே.
சொல்லிட்டேன்.
அவ போயிட்டாரா?
ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுன்னா பிடிச்சி நானே தள்ளி விட்டுருப்பேன்.
ஏன் ஏன் அப்படி?
ஆனால் மான் இங்கே தான் இருக்குன்னு அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காருடா.
ஏன் ரொம்ப வெயிட் பண்ணணும்? போயிட்டு வர வேண்டியதானே.
ஏற்கனவே வெயிட்டா இருக்காரு. சும்மா பேசுற, நம்ம தானே இருக்கா.
அண்ணா வந்த வேடுவரை இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண வைக்க கூடாது.
என்னடா வந்த வேடுவருக்கு நம்ம welcome பண்ணணும், welcome பண்ணணும்.
அப்படி வச்சு உபசரிப்புலாம் எப்படி இருந்துச்சு?
எஸ், நம்ம ஆங்கில மொழியில welcome கொடுப்போம்ல. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதா?
யானை குட்டி மான் குட்டியை தேடி வந்திருக்கு.
Come to the வேடுவர்.
வருக வருக வணக்கத்துக்குரிய வேடுவரே.
Welcome welcome. பயப்படாதீங்க.
பாப்பா நீ பாப்பா நீ
எங்க வரலையா வந்துச்சான்னுட்டு வந்த காரணத்தை
என்னைக்கு
உன்னைய
என்னுடைய அண்ணனும் தோழியும்
நாளைத்தே ஆடி
எங்கேயோ நான்
சொன்னாங்க.
ஒண்ணு
பார்த்துருக்க மாதிரி தெரியுதியா?
ஞாபகம் பண்ணுங்கண்ணே. எங்கனே
நரிப்பறக்கன் வாட்டர் மில்லன் தானே இல்லையா?
டிஎஸ்எல் மோகனா
அப்படி
அம்மா விட்டு முதல் நாள் டிஎஸ்எல் மோகன் கொடுத்துருக்காரு.
நீதியும் நேர்மையும் தனது இருகண்களாக மதித்து ஆணமாய கண்மம் என்ற மும்மணங்களை வென்று ரிக்கை அசூர் சாமம் அதர்வனம் என்ற 4 வேதங்களை போற்றி மெய்வாய் கண் மூக்கு செவி என்ற ஐம்புலன்களை வென்று படைக்குடி சூலமைத்து அரண் நட்பு என்ற 6 குணங்களும் அமையப்பெற்ற வள்ளிமாதே நீங்க நல்லா இருக்க வேண்டும்.
தூங்கியாச்சா? மாலை மாத்த
நான் யார் தெரியுமா? நம் இனத்தவன். இனமுறையோடு காலையில் வேட்டைக்கு சென்றேன். சென்றபோது ஒரு சேட்டையான மானை கண்டேன். ஒரு வீரம் பொருந்திய மானை பார்த்தவுடன் மானை கைப்பிடியாக பிடித்து கட்டி அணைக்கலாம் என்று மான் கிட்ட நான் போக, மானை என்ன
அப்புறம்?